கராத்தே கிட் லெஜண்ட்ஸ் விமர்சனம். ஜாக்கி சான், பென் வாங் படம் எப்படி? ஜாக்கி சான் மற்றும் will Smith மகன் ஜேடன் ஸ்மித் நடித்து கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளியான கராத்தே கிட் படத்தை பலரும் பார்த்திருப்பீர்கள். அந்த படத்திற்கு முன்னாடியே கராத்தே கிட் படங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு வெளியான தி கராத்தே கிட், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு வெளியான தி கராத்தே கிட் இரண்டாம் பாகம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் வெளியான அதன் மூன்றாம் பாகம் உள்ளிட்ட பாகங்களில் நடித்த பிரபல நடிகர் ரால்ஃப் மாச்சியோவுடன் இணைந்து இந்த படத்தில் ஜாக்கி சான் நடித்துள்ளார். இரண்டு கிளைகள் ஒரு மரம் என்கிற கான்செப்டில் மிஸ்டர் ஹான் கதாபாத்திரத்தில் நடித்த ஜாக்கி சான் மற்றும் டேனியல் லா ரூசோ கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமான ரால்ஃப் மாச்சியோ இருவரும் இணைந்து அறிமுக நடிகரும் இந்த கராத்தே தி லெஜண்ட்ஸ் படத்தின் ஹீரோவுமான லீங்க்கு எப்படி சண்டை போட கற்றுக் கொடுத்து சண்டை போட்டியில் வெற்றி பெற வைக்கிறார்கள் என்பதுதான் இந்த படத்தின் கதை. சிறு வயதில் இருந்தே ஜாக்கி சான் படங்கள் என்றாலே உலகளவில் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவரது ஸ்டண்ட் காட்சிகளில் நகைச்சுவை கலந்து ரசிகர்களை ரொம்பவே என்டர்டெயின் செய்ததுதான் அவரது வெற்றியின் ரகசியம். இந்த படத்தில் எதெல்லாம் சிறப்பாக இருந்தது, எதெல்லாம் மிஸ் ஆனது என்பது குறித்த விரிவான விமர்சனத்தை இங்கே பார்க்கலாம் வாங்க. ஆரம்பத்திலேயே மிஸ்டர் ஹான் ஜாக்கி சான் ஒரு குங்ஃபூ சண்டை பயிற்சி கூடத்தை நடத்தி வருகிறார் என்பதை காட்டுகிறார்கள். அவருக்கும் ரால்ஃப் மாச்சியோ குடும்பத்துக்கும் இடையே ஒரு கனெக்ஷன் இருப்பதை அழகாக கொண்டு வந்து முந்தைய பாகங்களுடன் இந்த படத்தை இயக்குனர் கனெக்ட் செய்த விதம் அற்புதம். கராத்தே கிட் லெஜண்ட்ஸ் என டைட்டிலில் ஜாக்கி சானுக்கும் ரால்ஃபுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாலும் படம் முழுக்க இளம் நாயகன் பென் வாங்கின் காதல் கதை மற்றும் அவனுக்கும் வில்லனுக்கும் இடையேயான மோதல் கதைதான் நிறைந்திருக்கிறது. வழக்கம் போல அம்மா மகனை வேற ஊருக்கு அழைத்து சென்று விடுகிறார். அங்கே ஹீரோவுக்கு காதல் மலர்கிறது. அதன் காரணமாக வில்லன் ஆட்களுடன் பிரச்சனை வெடிக்க கராத்தே போட்டியில் களமிறங்கி வெற்றி பெற்று எப்படி ஜெயிக்கிறார் என்கிற கதையை எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இயக்குனர் ஜனாதன் என்ட்விஸ்டில் கொடுத்துள்ளார். வயதான தோற்றத்தில் ஜாக்கி சானை பார்க்கவே கஷ்டமாக இருந்தாலும் மிஸ்டர் ஹான் கதாபாத்திரத்தில் அவரை மீண்டும் பார்ப்பதில் ரசிகர்கள் ஹாப்பியாகி விடுகின்றனர். இந்த படத்தில் அவருக்கு பெரியதாக சண்டை காட்சிகள் இல்லை என்றாலும் அவர் செய்யும் நகைச்சுவை காட்சிகளுக்கு கொஞ்சம் கூட பஞ்சமில்லை. ரால்ஃப் வரும் காட்சிகளையும் அதகலமாகவே செதுக்கியிருக்கிறார் இயக்குனர்.
இரண்டு லெஜண்டுகளும் சேர்ந்து சிறுவன் பென் வாங்கை ட்ரெயின் செய்யும் காட்சிகள் தான் படத்தின் ஹைலைட். ஜாக்கி சான், ரால்ஃப் மாச்சியோ மற்றும் பென் வாங் என முக்கியமான மூன்று பேரின் கதாபாத்திர வடிவமைப்பும் படத்துக்கு பெரிய பலமாக உள்ளது. சோனி பிக்சர்ஸ் தயாரிப்பு என்பதால் பிரம்மாண்டத்துக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை. ஜஸ்டின் பிரவுன் ஒளிப்பதிவில் காட்சிகள் மற்றும் சண்டை காட்சிகள் எல்லாமே தியேட்டரில் தெரிக்கிறது. டாமினிக் லீவிஸ் இசையும் படத்திற்கு பெரிய பலமாக அமைந்துள்ளது. ஜாக்கி சான் மற்றும் ரால்ஃப் மாச்சியோவின் சண்டை காட்சிகளை பார்க்க நினைத்து படத்துக்கு சென்றால் சற்றே ஏமாற்றம் அடையத்தான் செய்வீர்கள். அவர்களுக்கு பதிலாக அந்த சிறுவன் செம்மையா சண்டை செய்கிறான். இரண்டாயிரத்தி பத்தில் வெளியான தி கராத்தே கிட் படத்தில் இருந்த எமோஷன் காட்சிகள் மற்றும் வில்லன் போர்ஷன் எல்லாம் இந்த படத்தில் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. ரொமான்ஸ் போர்ஷனிலும் பெரிதாக கெமிஸ்ட்ரி செட் ஆகாதது குறையாக தெரிகிறது. ஆனால் பழைய கராத்தே கிட் படங்களை பார்க்காமல் ஃப்ரெஷ்ஷாக இந்த படத்தை பார்க்கும் ரசிகர்களுக்கு நிச்சயம் படம் செம்ம ட்ரீட்டாகவே இருக்கும். பழைய படங்களை பார்த்த ரசிகர்களுக்கு நாஸ்டால்ஜியா மொமெண்ட்ஸ் மற்றும் கடைசி நேர கேமியோ மகிழ்ச்சியை தரும்.